பள்ளி வாகனங்களில் அரசு விதிமுறைகள் படி பதினாறு வகையான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட வேண்டும். இல்லையெனில் வாகனங்கள் ரத்து செய்யப்படும். பள்ளி வாகன ஆய்வின் போது விழுப்புரம் மாவட்டம் ஆட்சியர் சி பழனி எச்சரிக்கை. இன்று விழுப்புரம் மாவட்டத்தின் தனியார் பள்ளி வாகனங்களுக்கான பாதுகாப்பு குறித்து ஆய்வு நடைபெற்றது. வட்டார போக்குவரத்து அலுவலர் வெங்கடேசன் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் சி பழனி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். வாகனங்களின் அவசர கால வழி, கேமராக்கள், முதலுதவி பெட்டிகள், மாணவ மாணவிகள் ஏறி இறங்கும் வழி ஆகியவற்றை ஆய்வு மேற்கொண்டனர். தீயணைப்புத்துறை சாதனங்கள் வைக்கப்பட்டுள்ளதா என்றும் ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் சி பழனி, விழுப்புரம் மாவட்டத்தில் ஐநூத்தி இருபத்தி மூன்று வாகனங்கள் உள்ளன. இதில் முதல் கட்டமாக இன்று முன்னூத்தி இருபத்தி ஐந்து வாகனங்கள் சோதனை செய்யப்பட்டது. அனைத்து வாகனங்களும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகளின்படி அனைத்து பாதுகாப்பு சாதனங்களையும் வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத வாகனங்கள் மீது உரிமம் ரத்து செய்யப்படும். மேலும் புதிய தமிழக அரசின் வழிகாட்டுதல்படி ஒவ்வொரு வாகனத்திலும் பெண் உதவியாளர் ஒருவர் பணியமர்த்த வேண்டும். இதனை அனைத்து பள்ளிகளும் வரும் ஜூன் மாதத்திற்குள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடன் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் மாணிக்கம், கோவிந்தராஜ் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
வாகனங்கள் பஸ்ஸஸை வந்து ஆய்வு செய்வதற்காக இன்று வந்து நானும் எஸ்பி மற்றும் சப் கலெக்டர், ஆர்டிஓ எல்லாருமே இந்த இன்றைக்கி வந்து இங்கே வந்திருக்கோம். நம்ம மாவட்டத்தில் வந்து மூணு ஆர்டிஓ லிமிட் இருக்குது. விழுப்புரம், திண்டிவனம், செஞ்சி. மொத்தம் நூற்றி இருபத்தொம்போது பள்ளிகள்லேருந்து மொத்தம் ஐநூற்றி இருபத்தி மூன்று பஸ் வாகனங்கள் வந்து இன்றைக்கி ஆய்வுக்காக நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இன்றைக்கி மட்டும் முந்நூற்றி இருபத்தஞ்சி வாகனங்கள் வந்து ஆய்வுக்காக வந்திருக்காங்க. இந்த ஆய்வு வாகனங்கள் வந்து பள்ளி மாணவர்கள் செல்வதற்காக உள்ள அனைத்து அரசு வழிகாட்டு முறைப்படி அனைத்து கைட்லைன்ஸ் பிரகாரம் உள்ள சேஃப்டி ப்ரொவிஷன்ஸோட அந்த வாகனங்கள் இருக்காங்கிறத நமக்கு ஆய்வு செய்ய செய்தோம்.